வீரம் விளைந்த மண் என்கின்ற தலைப்போடு இப்போது வந்திருக்கிற நாவல் வன்னியை மையம் கொள்கின்றது. முதல் நாவல் யாழ்ப்பாணத்தை மையம் கொண்டது. சங்கிலியன் கதையோடு அது ஒட்டி ஓடியது. அப்படி எங்களை மன்னரை நோக்கி இழுத்து சென்றது. அந்த சங்கிலியனுடைய படையிலே இருக்கக்கூடிய ஒரு இணைவை சேர்ந்தவருடைய நபரோடு அந்த கதை எங்களை இணைவிலானாக ரசிக்க வைத்தது. அப்படி போகின்ற பொழுது கண்ண பிளாட்டிங், அந்த கதையை கட்டுகின்ற ஆசிரியருடைய திறனை நாங்கள் பார்த்து வியந்திருந்தோம். இங்கே கட்டுகின்ற கதையை நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே பண்டாரவன்னியனை மையம் கொண்டு வந்த முல்லமணியின் நாடகத்தை அறிந்திருப்பீர்கள். கலைஞர் கருணாநிதியின் பண்டாரக வன்னியன் என்கின்ற இன்னொரு நவீனத்தை நீங்கள் வாசித்திருக்கலாம். இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டார்கள், இந்த சமகாலத்திலே இந்த வரலாற்று நாவல்களிலே மிகவும் சிறப்படைந்த பொன்னியின் செல்வன் இன்றைக்கு படமாக வந்த பற்றியெல்லாம் பேராசிரியர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல் சாண்டில்யனுடைய பல நாவல்கள் எங்களுக்கு எங்களுடைய உள்ளங்களை கொள்ள கொண்ட விடயம். அதே போல் சமகால ஈழத்திலே எங்களுடைய கங்கை ஆழியான் எழுதிய யாழ்ப்பாண அரசியலை மையம் கொண்ட கதைகளை நாங்கள் வாசித்திருக்கிறோம். இப்போ இங்கே என்ன வித்தியாசம் என்றதை பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இங்கே இந்த கதையிலே நான் இந்த கதையினுடைய ஒரு முதலாம் பகுதியை மட்டும்தான் உங்களோடு உரையாட விரும்புகின்றேன். இரண்டு முக்கியமான பாத்திரங்களை இங்கே எடுத்து இயம்புகிறார்கள். ரெண்டோடு மூன்றாவதாக வருகிற பாத்திரம் இந்த கதையினுடைய நா உயிர்ச்சுவடாக உயிர்ச்சரடாக அமைந்திருக்கின்றது என்று சொல்லலாம். பண்டரவனியனுடைய நண்பனாக வருகின்ற ஒரு பாத்திரம், அவனுக்கு ஒரு காதல். அந்த காதலை மையம் கொண்டு இந்த கதைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மூன்று விதமான எபிசோட்ஸ் கதை கட்டல் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. முதல் கதையிலே நாங்கள் பார்க்கலாம், அனலேந்தி என்கின்ற ஒரு பாத்திர படைப்பு, அவருக்கு காதலியாக அனுரதி என்கின்ற ஒரு பெண்ணினுடைய படைப்பை நாங்கள் பார்க்கிறோம். இது இந்த கதையோடு தேவன் என்கின்ற இன்னொரு பாத்திரத்தையும் அவர் கிளப்புகின்றார். அனுரதியினுடைய மச்சானாக வரக்கூடிய தேவன் அனுரதியின் மீது விருப்பம் கொள்கிறான். ஆனால் அது நடைபெற முடியாத காதலாக அமைந்து விடுகின்றது. அங்கே முதலாவது எபிசோடில் வருகிற விடயம், இந்த ஒல்லாந்து படைகள் யாழ்ப்பாணத்தை பிடித்து வைத்திருக்கிற நேரம் அவர்கள் முழு இலங்கையும் கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கண்டி ராஜ்யத்தை பிடிக்க வேண்டும். அதற்கு இந்த வன்னிக்கூடாக சென்று கண்டி ராஜ்யத்தை பிடிப்பதற்காக முயற்சி செய்கின்றார்கள். இங்கே பண்டாரவன்னியனோடு சேர்ந்து அவனுடைய குழுவினர் இந்த படை முன்னேற்றத்தை அனுராதபுரத்தில் வச்சு தடுக்க வேண்டும் என்று தடை தடை செய்கின்றார்கள். அதில் வெற்றியும் பெறுகின்றார்கள். அடுத்த கட்டமாக எபிசோட் டூவில் நாங்கள் பார்க்கிறோம், இந்த வன்னியையே பிடிப்பதற்காக ஒல்லாந்தர் எடுக்கின்ற அடுத்த படையெடுப்பு. அதையும் பண்டாரவன்னியன் இந்த அனலேந்தினுடைய உதவியோடும் முறியடிக்கின்றான். இங்கே வருகின்ற தேவன் என்கின்ற பாத்திரம் அடுத்த மூன்றாவது எபிசோடுக்கு, மூன்றாவது கதை ஓட்டத்துக்கு மிகவும் உதவியாக வருகின்றது. இந்த பாத்திர படைப்பிலே பண்டாரவன்னியன் இன்னும் முழுமை வரவில்லை. இந்த முதல் ரெண்டு கட்டங்களிலும் அவன் ஒரு அவன் பின் பின்னணியில் இயங்குகிற ஒருவனாக, ஆல்ரெடி அவனை வைத்துக்கொண்டு அமைக்கப்படுகின்ற கதையோட்டமாகத்தான் போய் வருகின்றது. இந்த அனலேந்தியும் அனுரதியின் காதல் என்பதும் எங்களுக்கு ஒரு பின் பின்னோட்டமாக தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்னும் முன் முன் முன்னணி சு சுவரிலே வர முன்னரங்கிலே வரவில்லை. முன்னரங்கிலே இன்னும் ஒரு இந்த தேவன் என்ற பாத்திரம், நான் சொன்ன அனுரதி இந்த காதல் மச்சனாக இருக்கக்கூடிய தேவன் அனுரதியை விரும்பி அது முடியாமல் போக அனுரதியினுடைய நண்பியாக இருக்கக்கூடிய செங்கமலம் செங்கமலம் இந்த அனுரதி அனலேந்தியின் காதலுக்கு உதவி செய்கிறவளாக இருப்பதை பார்த்து கோபம் கொண்டு அவளை கடத்தி விடுகின்றார்கள். இந்த கடத்தல் என்பது சமூகத்துக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை கொடுக்கின்றது. இந்த எங்களோட பண்பாட்டு அடிப்படையிலேயே இது ரொம்ப மோசமான நிலைமை என்று அந்த பெரியவர்கள் விளக்கி தேவனையே கட்ட வேண்டும், செங்கமலத்தை கட்ட வேண்டும் என்று அங்கே கதை ஓட்டம் ஓடுகின்றது. ஆனால் அந்த செங்கமலத்தின் கல்யாணம் கட்டிய பிற்பாடு அவனுடைய கேரக்டரில், அவனுடைய பாத்திர உருவாக்கத்தில் பெரிய மாற்றம் நிகழ்கின்றது. அவன் மீளவும் இந்த பண்டாரவணியனோடு சேர்ந்து அந்த தாய் நிலத்துக்கான போராட்டத்தோடு இணைந்து கொள்வதற்காக மாறுகின்றான். அந்த அடிப்படையிலே அவனை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புகிறார்கள். ஒரு ஒற்றனை போல ஒரு வேலை கூலியாளாக மாற்றி அங்கே அனுப்புகின்ற பொழுது அங்கே ஒரு முறை ஒல்லாந்த படை தலைவனுடைய மகள் வண்டியிலே செல்கின்ற பொழுது வண்டியிலே தவறி விழுந்து அலங்கோலமாக ரோட்டிலே கிடக்கின்ற காட்சியை பார்த்து இந்த கூலியாளாக இருக்கின்ற தேவன் தன்னுடைய சாலையை கொடுத்து அவளை காப்பாற்றி ஊருக்கு வீட்டுக்கு அனுப்புகின்றான். இதனாலே அவனுக்கு ஒரு விஷயம் நடக்கின்றது. இவன் ஒற்று நண்டு பிடிபடுகின்ற நேரம் இந்த அதிகாரியின் மகள் ஏமா தன்னுடைய நண்பி உமா என்கின்ற tamil நண்பியினூடாக விஷயங்களை அறிந்து இவன் பிடிபட்ட நேரம் அவனை தப்ப வைப்பதற்காக பருத்தி ஆடைகளை வண்டிலே அனுப்புகின்ற ஒரு வண்டிக்காரனாக அவனை உருமாற்றி அவனை அப்படியே வண்டிக்கு அனுப்பி தப்ப வைக்கின்றார்கள். இந்த ரெண்டாவது எபிசோட் முடிந்து மூன்றாவது எபிசோட் மூன்றாவது கதையோட்டம் ஓடுகின்ற பொழுது ஆங்கிலேயர் ஆட்சி காலம் வந்து சேர்கின்றது. ஆங்கிலேயர் இங்கே நாட்டை பிடிக்கின்றார்கள் என்று பிடிக்க முயற்சிக்கிறார்கள், ஒல்லாந்தரை அனுப்பப் போகிறார்கள், தோல்வியடைய பண்ண போகிறார்கள் என்கின்ற கதை பின்னணியிலே ஓடிக்கொண்டு மூன்றாம் கட்டம்தான் சொல்ல முடியுமா? சொல்லிடலாம். அந்த மூன்றாம் கட்டத்தை நான் இப்பொழுது பேராசிரியர்களை அன்போடு அழைக்கின்றேன். அது கதையை அது கதையை சொல் சொல்லுங்கள், சொன்னால் தான் சுவாரஸ்யமாக இருக்குது. என்ற கதை கேட்டால் தான் நீங்கள் வாசிப்பீங்க. நாங்கள் பெரிய விமர்சனம் செய்கிறது அது புறா பார்த்து கொள்வோம். உங்களாம் இருங்க.
மூன்றாவது கட்டம் மீண்டும் வன்னியில இருந்து கதை திருக்கேஸ்வரத்துக்கு நகர்கிறது. அதே திருக்கேஸ்வரத்தில் நகர்ந்து திருக்கேஸ்வரத்தில் இருந்து மன்னார் ஊடாக ராமேஸ்வரத்துக்கு அந்த அந்த பாத்திரங்கள் செல்லுகின்றன. ராமேஸ்வரத்தில் தேவன் என்ற பாத்திரம், மற்றது அநேகனுடைய மனிதனுடைய பாத்திரம் அங்கே இருந்து கொண்டு முக்கியமாக ரெண்டு போராட்டங்களிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். ஒன்று சிப்பாய் கலகம். அதாவது இந்திய வரலாற்றை படித்தவர்கள் பல பேருக்கு தெரியும், இந்த சிப்பாய் கலகம் என்பது மிக முக்கியமானது. அதாவது இந்திய சுதந்திர போராட்டத்தில் அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து முதல் முதலில் போராட்டம் செய்த ஒரு கலகம் சிப்பாய் கலகம் தான். அதுக்கு பிறகுதான் மகாத்மா காந்தியினுடைய போராட்டங்கள் எல்லாம் பிறகு வருகிறது. அப்போ சிப்பாய் கலகத்தில் பங்கு பெற்றுவதாக ஒன்று அமைகிறது. அது ஆண் அங்கே இறந்து போய்விடுகிறார்கள். இன்னொன்று காந்தியடிகளுடைய உப்பு சத்தியாகிரகம். காந்தியடிகளுடைய உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொள்ளுவது, அதாவது காந்தி தொண்டியில் உப்பு சத்தியாகிரகம் உப்பு காய்ச்ச போகிறார். இங்கே ராஜாஜி வேதாரண்யத்துக்கு உப்பு காய்ச்ச போகிறார். அப்போ ராஜாஜி வேதாரண்யத்துக்கு உப்பு காய்ச்ச போகிற நேரத்தில் வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சுற அந்த நிகழ்ச்சி அது பெரிய விஷயம். அந்த இது என்னென்ன இந்திய சுதந்திர போராட்டம் அதனூடான ஒரு கதை மரபு அதுக்குள்ள வந்து சேர்கிறது. அந்த தொடர் வளர்ச்சியாகத்தான் இந்த கதை அங்கேயும் நகர்கிறது. அங்கே நகர்ற நேரத்தில் உண்மையிலே இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றின வ உ சிதம்பரம் பிள்ளை வர்றார், பாரதியார் வாரார், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை வாரார், கப்பலோட்டிய தமிழன் அதாவது அவர் வாரார், பாரதியார் வருகிறார், இன்னும் மேலே சுப்பிரமணிய சிவா வருகிறார். அதுதான் இந்த ஆஸ்துரையை சுட்டு கொன்ற அந்த செய்தி, மணியாச்சி என்ற அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஆஸ்திரேலியை சுட்டு கொண்ட வரலாறு. இப்படி அந்த அந்த வரலாறுகளை நடந்து மகாத்மா காந்தியிடம் மகாத்மா காந்தியினுடைய போராட்டங்கள் நடக்குது, மகாத்மா காந்தியின் போராட்டங்கள் நடக்குது. அதுக்கு பிறகு இந்திய சுதந்திர போராட்டம் நடக்குது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் விடுதலை நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நள்ளிரவில் மவுண்ட் பேட்டன் பிரபு அந்த இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த அந்த இந்திய பிரகடனத்தை செய்கிறார். பிரகடனத்தை செய்கிற நேரத்தில் தமிழ்நாட்டில் இருந்து திருவாவடுதுறை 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 ஆதீனத்தில் இருந்து அங்கே இருந்து செங்கோல் போகுது. செங்கோல் போய் அங்கே வேலுதோழியவங்கன் பாடப்படுகிறது. வேலுதோழியவன் பாடுகிற அரசாழ்வர் ஆணை நமதே என்று சொல்றது இப்போ மோடி சொல்லுங்க பேசலாம் தானே. த இந்தியாவில் முக்கியமாக இப்பொழுது பார்லிமெண்ட், புதிதான பார்லிமெண்ட் கட்டப்பட்டது. அந்த புதிதான பார்லிமெண்ட் கட்டப்பட்டுக்கிற அந்த பார்லிமெண்ட்டில் திறப்பு விழா நடக்குது. அந்த திறப்பு விழாவில் நடக்கிற பொழுது அங்கே இருந்து போகுதுன்னு சொல்லி சொன்னால் செங்கோல் உம்மிடி பங்காரு, உம்மிடி பங்காரு என்று சொல்லுகிற ஒரு பெரிய நகைக்கடைக்காரர்களிடம் தான் அந்த செங்கோல் செய்து கொண்டு போகிறார்கள். திருவாவடுதுறை சேர்ந்துள்ள அங்கே போகிறார்கள். அங்கே போய் இந்த வேறு தோழி வங்கன் பாடல் நடக்குது, அரசாழ்வர் ஆன நமதே என்று அந்த ரிப்பீட் பண்ணுது. அது இந்த செய்திகள் இவை இப்போ இது இது சமகால செய்தி. இந்த சமகால செய்தியினுடைய பழைய செய்தி அதில் பதியப்படுகிறது. ஆனால் இந்திய சுதந்திர போராட்டத்துக்குள்ள அது அந்த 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 கதையெல்லாம் மாறி முடிஞ்சு திருப்பி அது இலங்கைக்கு வந்து விடுகிறது. கதை திரும்பி இலங்கைக்கு வந்துடுது. அப்போ கதை இலங்கைக்கு திரும்பி வந்து இலங்கையில் பிறகு அது தொடர் வளர்ச்சியாக போகிறது. இப்போ இலங்கையினுடைய சுதந்திரம் வருது, சுதந்திர போராட்டங்கள் நடக்கிறது. பெரிய போராட்டம் இல்லை, ஆனால் இந்திய இலங்கை சுதந்திரம் அடைந்த விஷயம் பெறுகிறது. அது எங்களுடைய டட்லி சேனாயக்கா அவருக்கு tamil ஆ இஎல் சேனாயக்கா இஎல் சேனாயக்கா டட்லி சேனாயக்கா ஈஸ்வரநாடு பண்டார நாயக்கா இந்த கதைகள் எல்லாம் வருது. இந்த கதைகள் வந்து சிங்கள ஓன்லி ஆக்ட் வருது. சிங்கள ஓன்லி ஆக்ட் அந்த வந்ததுனால tamil மக்களுடைய அந்த போராட்டங்கள் வருது. அந்த போராட்டங்கள் தொடர்பாக வருகிற நேரத்தில் இங்கே படித்த ஒரு இந்த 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 குடும்பம் நாலு தலைமுறை கதையில் வருது. அப்போ நாலு தலைமுறை கதை வந்து கடைசி அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் இந்த த இந்த இந்த தலைமுறையில் ஒருவன் கொழும்பில் போய் அங்கே இருந்து வேலை செய்கிறான். ஒரு மலையகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுடைய காதல் வருகிறது. வெண்பா என்று சொல்லப்படுகிற வாய்பேசாத பெண்ணுடைய காதல் அதுக்குள்ளே வர பார்க்கிறது. இப்படி எல்லாம் வந்து சேர்ந்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கலவரம் வருகிறது. ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கலவரம் வருகிற நேரத்தில் இந்த நாங்கள் இப்போ அந்த அனலேந்தியினுடைய வாரிசாக வருகிற அந்த அந்த கதாநாயகன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற கம்ப்ளைண்ட் பண்ண போகிற நேரத்தில் அவர் வெள்ளை வானில் கடத்தப்படுகிறார். சரிதான், வெள்ளை வானில் கடத்தப்படுவதோட அந்த நாவலில் நிறைவடைகிற போல் இருக்கிறது. அப்போ நான் நினைக்கிறேன், right, it will continue, right. அப்போது அடுத்த ஒரு இன்னும் ஒரு எபிசோட் வரப்போகிறது. அது திரும்பி வந்து அப்போதான் இந்த வீரம் விளைந்த மண் இன்னும் உறுதி பெறுகிற ஒரு வரலாறாக மாற்றம் வருவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு நன்றி.
இன்று நாங்கள் வழக்கமான ஒரு விமர்சன அரங்காக இல்லாமல் வித்தியாசமான முறையில் எங்களுடைய இணுவில் பாஸ்கரை கொண்டாடுகின்றோம். உண்மையிலே இந்த எழுத்தாளரை நாங்கள் கொண்டாட வேண்டும். விமர்சித்து பிச்சு புரிஞ்சு உதறக்கூடாது. அவர் எவ்வளவு பாடுபட்டு இந்த ஆய்வுகள் அடிப்படையிலே வரலாற்று எத்தனையோ புத்தகங்களை பார்த்து ஒரு ஆய்வாளனை விட நாங்கள் பெரிய ஆய்வெல்லாம் செய்து தான் பேராசிரியர் பட்டம் எடுத்துக்கிறோம். இவருக்கு டபுள் பேராசிரியர் கொடுக்கலாம் போல. அந்த அளவுக்கு புத்தகங்கள் ஆய் ஆரா ஹிஸ்ட்ரி சரித்திரம் ஆராய்ஞ்சிருக்கிறார், பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆராய்ஞ்சிருக்கிறார், சமூகத்தை ஆராய்ஞ்சிருக்கிறார், சமூக வாழ்க்கை ஓட்டங்களை, சமையலை, சாப்பாட்டை, காடுகளை, மரங்களை, பறவைகளை, குருவிகளை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் பா பால மனோகரனுடைய நிலக்கிளி வாசிச்சிருக்கலாம், அல்லது தாமரைச்செல்வியின் பச்சை வயல் கனவு வாசிச்சிருக்கலாம், இல்லாட்டி இப்போ தற்சமயம் மண்ணால் கொண்டு இன்னொரு எழுத்தாளர் உடனடியாக பேர் ஞாபகம் வரவில்லை. இவர்கள் எழுத்துக்களை இந்த மண் வாசனை துலங்கும். அங்கே பாலமனோகரன் அந்த அந்த காடுகளை, அந்த மரங்களை, இல்லாட்டி தோட்டங்களை, மிருகங்களை எழுதைக்குள்ள கண்ணுக்கு உடம்போடு ஒட்டி கொண்டிருக்கும் அந்த உணர்வுகள். இப்போ அண்ணன் பால பாஸ்கர் ஐயா எழுதுகின்ற பொழுதும் அந்த சுவை எங்களுக்கு கிடைக்கின்றது. இந்த இங்கே இங்கே உள்ள சுற்று சூழல்களை வாசித்து கொண்டிருக்கிறதுக்கு நேரமில்லை, நீங்களும் பொறுமை இல்லை. ஆனால் இந்த ரசனையை நாங்கள் சொல்லுகின்றேன், நீங்கள் புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்பதற்காக. இவர் எழுதுகிற பார்க்க இவர் உரைநடை ஆங்காங்கே எழுத்து பிள்ளை இருக்குன்னு சொல்லி நாங்கள் அவரை மட்டம் தட்டக்கூடாது. பாருங்கள், அவற்றை மிகவும் ரச ரசனையான ஒரு கவிதை வரி போகின்றது. அனலேந்தியின் பிரிவு அடர் காவினில் வீழருவியின் அடர்த்தியுன் நேசம், காரிருள் அகற்றிய தூய கதிரலை உன் பாசம், தய இசையின் அடிதேவ முன் பிரியம், அட்சரத்தின் ஆரம்பம் உன் பேரன்பு. அடிக்கிறார் காதல். அவருக்கு ஏற்கனவே காதல் அனுபவங்கள் இருக்கு. இணைவில் மிகவும் சிறப்பான ஒரு சோடியாக நாங்கள் கருதிய எங்களோட மூத்த கால் சோடி அந்த அந்த நாவல் முழுக்க அது முனையெல்லாம் ஒன்றிலேயும் மேலும் சூப்பராக இருக்கும். இங்கே சாண்டில்யன் கிட்ட நிற்கலாம். உங்களுக்கு தெரியும், சதுர நாவலை சாண்டில்யன் வர்ணனை செய்தால் கடற்கரையில் மாந்தோப்பில் இருக்கின்ற நீ வருவாயன சினிமா பாட்டு ஞாபகம் வரலாம், அது ஒரு விஷயம். இங்கே அவர் காத்திருக்கின்றேன் நீ வருவாயென என்ன முடிக்கின்றார்.
பாடத்தை விட்டுட்டேன். ஆ இவருடைய ஒரு நடையிலேயும் இன்னொரு இடத்தை சொல்லி காட்டிட்டு நான் விட்டுருவான்றேன். இந்த காதல் அனுபவம் ரெண்டு பேரை பற்றி நான் காய்ச்சிக்கிறேன் ஏற்கனவே. அந்த இரவு முழுக்க வேதவல்லிக்கு தூக்கமே வரவில்லை. ஒன்று கூட்டத்தில் நடந்த கலவரத்தில் தேவனுக்கும் பங்கு இருப்பதால் இந்த விஷயம் வெளியே வந்தால் தேவனுக்கு என்ன நடக்குமோ என்பதும், தேவன் சோமனுடன் போடுகின்ற திட்டம் என்ன என்பதை தெளிவாக அறிய முடியாதிருந்தும், அனுரதியை எப்படி தேவனுக்கு தாலி கட்டி கொண்டு வந்து தமிழின் சொத்து பத்துக்களை எந்த வழியில் கைப்பற்றுவது என்பதிலும் யோசித்து யோசித்து தூக்கம் வராது இருக்க, நாங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த அனுரதியினுடைய மச்சான் தேவன், தேவன் தாய் தான் இந்த வேதவல்லி. அவாக்கு தன் சகோதரன் தமிழனுடைய காணிகளை சொத்துக்களை இந்த திருமணத்தினூடாக பிடுங்கிடணும் என்பது அது சரியான யாழ்ப்பாண மனத்துவம். அது இங்கே மிக அச்சோட்டாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவாக்கு தூக்கம் வரையில்லை. தமிழின் சொத்து பத்துக்களை எந்த வழியில் கைப்பற்றுவது என்பதிலும் யோசித்து யோசித்து தூக்கம் வராதிருக்க, இந்த பணப்பை பிடிச்சவளை காட்டி எவ்வளவு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொண்டோம் என்று சிந்திப்பதில் தூக்கமில்லாத கணவர் மாசிலாமணி யோசிக்க, வேதவன் என்ற கணவன் மாசிலாமணி அந்த பாவம், அந்த இதெல்லாம் ஆசை இல்லை, இந்த மனுஷனோட என்னென்னு வாழ்ந்து முடிக்க போறோம்னு அது யோசிக்க, அனலேந்தியோ அல்லது வேறவனோ அன்றத்துக்கு தாலி கட்டாதிருக்க என்ன செய்யலாம் என்ற யோசனையில் தேவன் தூக்கமில்லாது தவிக்க, அனுரதியோ வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம் என்று அப்பா சொல்லி போட்டார், எப்படி அனலேந்திக்கு இந்த விஷயத்தை சொல்லுவது என்று அவள் தவிக்க, அனலேந்தியோ அனுரதி வீட்டில் என்ன நடந்ததோ என்று தூக்கமில்லாது புரண்டு புரண்டு படுக்க அன்று வழக்கம் போல விடிந்தது. அப்ப இந்த ரசனை உள்ள ஒரு எழுத்தாளர், அவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மேற்கு உதித்த சூரியன் என்ற கவிதை புத்தகத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். சீனிப்புலியுடைய அழகான கதைகளாகவே வகுத்து தந்திருக்கிறார். அப்ப நாங்கள் இந்த எழுத்தாளரை கொண்டாடாமல் வேறு என்ன செய்ய முடியும்? எங்கள் மத்தியிலே இருக்கின்ற எழுத்தாளர் ஏற்கனவே ஆறு திருமுருகன் சொன்னது போல நகைச்சுவை அவருக்கு கைவந்த கலை. நான் என்னை பார்த்து சைக்கிள் சொன்னதும் கூட பாட்டு தான், என்னை பார்த்து சைக்கிள் சொன்னது உங்களோட பாட்டு தான், அப்படிதான். நான் அந்த நகைச்சுவைக்கு உச்சக்கட்டமாக ஒரு பாட்டை சொல்லி இந்த மாலை பொழுதை இனிமையாக்கி கொண்டு எங்களோட விமர்சன லெவலுக்கு போயில்லை. என்னை பார்த்து சைக்கிள் சொன்னது இரவல் கொடாதே, இந்த பாட்டு ஞாபகம் வரும் உங்களுக்கு. உன்னை நம்பி நான் இருந்தேனே மறந்து விடாதே, சீட்டிலை ஒருவன் மட்காட்டிலை ஒருவன் முன் ஹேண்டிலை ஒருவன் பின் கரியரில் ஒருவன், நாலு பேரையும் நாய் கலைத்தது, நாலு பேரையும் நாய் கலைத்தது, நடு வீதியில் இருந்து என் நாரி முறிந்தது, நடு வீதியில் விழுந்து சைக்கிள் பாரும் உடைந்தது. என்னை பார்த்து சைக்கிள் சொன்னது, இரவல் கொடாதே, உன்னை நம்பி நான் இருந்தேனே மறந்து விடாதே. கள்ளு கொட்டிலில் நான் காத்திருக்கையில் கள்வன் ஒருவனும் என்னை கண்டு கொள்கிறான். கள்ளு கொட்டிலில் நான் காத்திருக்கையில் கள்வன் ஒருவனும் என்னை கண்டு கொள்கிறான். கம்பி விடுகிறான் என் பூட்டை உடைக்கிறான், கம்பி விடுகிறான் என் பூட்டை உடைக்கிறான். அந்த கள்வனும் என்னை கவர்ந்து செல்கிறான், அந்த கள்வனும் என்னை கவர்ந்து செல்கிறான். எங்கள் உள்ளங்களை கொள்ளை கொண்ட இணுவை பாக்கு பாஸ்கரன் அண்ணாக்கு நன்றி கூறி அமைகிறேன்.